Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு என்ன பார்த்தீங்கன்னா, அக்னி நட்சத்திர நிறைவு நாள் வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். சூரிய பகவானின் சுட்டெரிக்கும் அனல் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக திகழ்வதுதான் அக்னி நட்சத்திர நாட்கள். இந்த அக்னி நட்சத்திரம் என்பது ஒவ்வொரு மாதமும் மே மாதத்தில், தமிழில் சித்திரை மாதத்தில் வரும். அந்த வகையில் இந்த வருடம் அக்னி நட்சத்திரம் என்பது மே மாதம் 4ஆம் தேதி தொடங்கியது. இந்த அக்னி நட்சத்திரம் இன்று மே மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமை நிறைவடைகிறது. எப்படி அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கும் போது சூரிய பகவானை வழிபாடு செய்கிறோமோ, அதே போல அக்னி நட்சத்திரம் நிறைவடையும் பொழுதும் சூரிய பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். அந்த வழிபாட்டோடு சேர்த்து இந்த அக்னி நட்சத்திர தோஷம் நம்மை பாதிக்காமல் இருப்பதற்கு ஒரு பரிகாரத்தையும் செய்ய வேண்டும். அதை பற்றித்தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். நவ கிரகங்களின் தலைவராக திகழக்கூடியவர் சூரிய பகவான் என்று நம் அனைவருக்குமே தெரியும். சூரிய பகவானை அனுதினமும் நாம் வழிபாடு செய்ய வேண்டும். சூரிய பகவான் இல்லை என்றால் இந்த உலகத்தில் எந்த ஒரு உயிரினமும் இருக்காது. மேலும் நமக்கு கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான பொக்கிஷமாக இருக்கக்கூடிய நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் வேலை வாய்ப்பிற்கும் சூரிய பகவானின் அதிபதியாக திகழ்கிறார். அறிவியல் ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பலவிதமான அற்புதமான பலன்களை தரக்கூடியவராக திகழும் சூரிய பகவானை அக்னி நட்சத்திரம் நிறைவடையும் போது ஒரு சில வழிமுறைகளை பின்பற்றி வழிபாடு செய்யும் போது அவரின் அருளை நம்மால் பரிபூரணமாக பெற முடியும். இந்த வழிபாட்டை இன்று 28ஆம் தேதி புதன்கிழமை அன்று சூரிய உதயம் ஆன பிறகு செய்ய வேண்டும். சூரியன் அஸ்தமனம் ஆவதற்கு முன்பாக செய்து முடித்து விட வேண்டும். ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நாம் இந்த வழிபாட்டை செய்யலாம். வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு புதியதாக பூக்களை சூட்டிக் கொள்ளுங்கள். பிறகு எப்போதும் ஏற்றக்கூடிய தீபங்களை ஏற்றி முடித்துவிட்டு தனியாக ஒரு தட்டில் 5 அகல் விளக்குகளை வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி கொள்ளுங்கள். இந்த 5 தீபங்களும் பஞ்சபூதங்களாக ஏற்றக்கூடியது. அடுத்ததாக இந்த தீபங்களுக்கு முன்பாக சூரிய பகவானுக்குரிய தானியமான கோதுமையை பயன்படுத்தி ஏதாவது ஒரு பிரசாதத்தை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். இதோடு ஒரு சொம்பில் எச்சில் படாத குடிக்கிற தண்ணீரை பிடித்து வைத்து அந்த தண்ணீரில் வெள்ளெருக்கு இலை, வேப்பிலை, வெற்றிலை இவை மூன்றில் ஏதாவது ஒரு இலையை போட்டு வைத்து விட வேண்டும். பிறகு அந்த தீபத்திற்கு முன்பாக அமர்ந்து சூரிய பகவானின் மந்திரமான ஓம் நமோ ஆதித்ய பகவானே போற்றி ஓம் எனும் நாமத்தை 108 முறை கூறி சூரிய பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை நிறைவு செய்யும் வகையில் கற்பூர தீபதூப ஆராதனை காட்ட வேண்டும். தூபம் காட்டும் பொழுது வீடு முழுவதுமே நிலைவாசலுக்கு எல்லாமே காட்ட வேண்டும். வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் பிரசாதமாக உண்ண வேண்டும். சொம்பில் வைத்திருந்த தண்ணீர் அன்று முழுவதும் அப்படியே பூஜை அறையில் இருக்கட்டும். அக்னி நட்சத்திரம் நிறைவடைந்த மறுநாள், அதாவது மே மாதம் 29ஆம் தேதி நாளை வியாழக்கிழமை காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய அந்த சொம்பில் இருக்கும் தீர்த்தத்தை எடுத்து வீடு முழுவதும் தெளித்து விட வேண்டும். இப்படி தெளிப்பதன் மூலம் அக்னி நட்சத்திரத்தால் ஏற்பட்ட தோஷம் நீங்கும். மீதம் தண்ணீர் இருக்கும் பட்சத்தில் அதை செடிகளில் ஊற்றிவிடலாம். சூரிய பகவானின் அருள் ஒருவருக்கு பரிபூரணமாக கிடைத்தால்தான் அவரால் ஆரோக்கியமாகவும் நிம்மதியாகவும் வாழ முடியும். அப்படிப்பட்ட சூரிய பகவானால் ஏற்பட்ட அக்னி நட்சத்திர தோஷம் நீங்குவதற்கு இந்த எளிமையான வழிபாட்டு முறையை முழு மனதோடு செய்து முழு பலனையும் பெறுவோம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.